Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் இத்தனை நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த நம்மளோட government law college மற்றும் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாக்கான அட்மிஷன் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ இதை தொடர்ந்து பாருங்கள். நம்மளோட இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வந்துட்டு இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்கக்கூடிய 5 இயர்ஸ்க்கான அட்மிஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் தற்போது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் விட்டுருக்காங்க. நம்மளோட தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துடன் இணைவு பெற்ற அனைத்து சட்டக் கல்லூரிகளுக்கும் மற்றும் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தோட சீர்மிகு சட்டப்பள்ளியில் பயிற்றுவிக்கப்படக்கூடிய இந்த ஐந்தாண்டு ஒருங்கிணைந்த சட்டப்படிப்புகளுக்கு வருகின்ற 10/5/2024லேருந்து 31/5/2024 வரைக்கும் சட்ட பல்கலைக்கழகத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளமாக இருக்கக்கூடிய www.tndalu.ac.in வாயிலாக விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு நமக்கு தற்போது வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இதே மாதிரி 3 இயர்ஸ் எல்எல்பிக்கான அட்மிஷன் நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னுமே சில நாட்களுக்கு பிறகு அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் யார் யாரெல்லாம் வந்துட்டு இந்த 5 இயர்ஸ் அட்மிஷனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அவங்கெல்லாம் ரெடியாக இருந்துக்கோங்க. கம்மிங் 10ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ், இதோட ப்ரொசீஜர், ஃபீஸ் எப்படி கட்டுறதுங்கிற எல்லா டீட்டெயிலையும் நம்மளோட மலைத்துளியில் வரிசையாக அப்லோட் பண்ணப்படும். ஸோ காத்திருந்து கண்டிப்பாக அட்மிஷனுக்கான எல்லா ப்ராசஸையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். மிஸ்டேக் பண்ணாமல் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக மழைத்துளி கடைசி வரைக்கும் கைட் பண்ணும். வேறு ஏதோ டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.